தங்கம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் மைண்டுக்கு வர ஒரே ஒரு விஷயம் நாளுக்கு நாள் விலை ஏற்றம் தான். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்கினப்பா, இப்போ ஒரு பவுன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுப்பா, செய்கூலி சேதாரம்லாம் போட்டு தட்டி வீசிடுறாங்க அப்படின்னு எல்லாருமே சாமானிய மக்கள் புலம்பக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னாலே தங்கத்தோட விலை ஏற்றம் தான். தங்கத்தோட மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கம் அதிகமாக கையிருப்பு வச்சிருக்க நாடுகள்ல முதலிடம் அப்படின்னு யார் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா தான் தங்கம் இருப்பு அதிகமாக வச்சிருக்கிறதுல, அதாவது ஆசியாவிலேயே ஆசிய கண்டத்திலேயே அதிகமாக தங்கம் இருக்கிற ஒரு நாடு ஃபர்ஸ்ட் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில் தான் தங்க வளம் அதிகமாக இருக்கு. ரெண்டாவது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கையிருப்பு அதிகமாக வச்சிருக்கிற நாடுகள்ல ஒன்றானது ரெண்டாவதா. மூன்றாவது அப்படிங்கிற இடத்துக்கு தான் இப்ப சீனா அப்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சீனா வந்து இப்ப மறுபடியும் தங்கத்திலையும் அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆச்சரியப்படவே வேண்டாமே, அதான் ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லணும். எதனால எங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது ஆசிய கண்டத்திலேயே தங்கம் அப்படிங்கறது ஒரு உலோகத்துக்கு அதிகப்படியான லாபம் அப்படிங்கிறத விட அதிகப்படியான விலைக்கு விற்க முடியும் அப்படின்னா அது தங்கம் அப்படிங்கிறதா சொல்லணும். ஏழை எளிய மக்கள்ல இருந்து எல்லாருமே தங்கத்துக்கு மீதான ஒரு மோகம் குறையவே குறையாது. இன்னொன்னு சடங்கு சம்பிரதாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமா நம்ம செய்முறை செய்வனை அப்படின்னு செய்யறதெல்லாமே தங்கம் இல்லாம எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நம்ம செய்யறது இல்லை. பெண்களுக்கு பிடித்த ஒரு அப ஆபரணம் அப்படின்னாலே தங்கம் அப்படின்னு தான் ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. தங்கம் இல்லாத வீடுகளே இல்லை. அதாவது ஒரு குண்டுமணி அளவுனாச்சும் தங்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா மக்களுமே சாமானிய மக்கள் முதல் கொண்டு போட்டி போட்டு வாங்குறதுக்கான காரணம் தங்கத்துக்கு மீதான மோகம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். தங்கம் தான் ஏறிக்கிடுச்சே இருந்தது, கூடவே இந்த சில்வர் ஏறிடுச்சே அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, சீனாவில் அப்படி என்னதான் கண்டுபிடிச்சாங்க, எதுக்கு சீனா வந்து மூன்றாவது இடத்தை பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஆறு சதவீதம் தங்க இருப்பு வந்து சீனாவில் ஆல்ரெடி இருக்கு, அதை மீறி அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இந்த இடத்துல கேஜிஎஃப் படத்தை பத்தி நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இதுக்கு அதுக்குமே ஒரு லிங்க். கேஜிஎஃப் பார்த்துருப்பீங்க எல்லாருமே, யாஷ் அவர்களோட வெற்றி படம் அப்படின்னு தான் சொல்லணும். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு அடிச்சு பிச்சுட்டு கிளம்புனுச்சு. பார்ட் டூவில் எல்லா தங்கத்தையும் ஒரு கண்டெய்னர்ல ஏற்றிட்டு ஒரு ஷிப் எடுத்துட்டு ராக்கி பாய் வந்து கடலுக்கு போயிடுவார். அங்கேருந்து ரெண்டு கப்பல்கள் வந்து அண்டை நாட்டு கப்பல்கள்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நீ வந்து உங்களோட ஷிப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு சரண்டர் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் கேட்காம ஃபுல் ஸ்பீடாக போயிட்டு அங்கே ஆக்சிடென்ட் ஆகி எல்லா தங்கமுமே கடலுக்கு அடியில் போயிடும். இது வந்து படத்துல தான் இருக்கு, ஆனால் இது நிஜம் அப்படிங்கிறத சீனாவில் கண்டடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா சீனாவில் உள்ள ஷாங்டன் மாகாணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல Laizhou நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் கடலுக்கு அடியில தங்க படிவம் கனிம வளம் அதிகப்படியாகவே இருக்கு அப்படிங்கிறத இப்ப ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க சீனா. கிட்டத்தட்ட சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சம் கிலோ தங்க இருப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஆய்வு மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாருங்களேன், ஒரு கிராம் ரெண்டு கிராம் வந்து நம்ம வந்து இப்ப அடிச்சுக்கிறோம், போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்கோம். ஒரு பவுன் அதாவது எட்டு கிராமோட விலையே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. இந்த தருணத்துல முப்பத்தி ஒன்பது லட்சம் கிலோ, அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லைங்க, முப்பத்தி ஒன்பது லட்சம் கிலோ தங்க இருப்பு அந்த படிவத்துல இருக்கு. எங்க ஷாங்டன் மாகாணத்துல Laizhou கடலுக்கு அடியில இந்த கனிம வளம் வந்து இருக்கிறதா ஒரு ஆய்வு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தங்கத்தை ஃபுல்லாவே எடுக்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சீனா ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் பிளேஸ் வந்து அட்டன் ஆகிடும். இதுல எந்த விதமான மாற்றமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமாச்சும் தங்க விலை வந்து கம்மியாகுமாப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா நாளுக்கு நாள் கம்மியாகிற மாதிரியே தெரியல, ஏறிக்கிட்டே தான் இருக்கு. எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் இருந்தது எண்பத்தெட்டாயிரம் போச்சாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு விடுற கேப்ல இப்போ ஒரு லட்சம் ரூபா வந்துருச்சு. ஸோ தங்கம் ஏழைக்கும் நடுத்தர மக்களுக்கும் எட்டாக கனியா மாறும் அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன் அப்படின்னா கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அதிகமாக போயிட்டாங்க. ஸோ அதோட ரேட்டை வந்து இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்வெஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் நடுத்தரப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள் இவங்களுக்கு வந்து ஒரு கவலைக்கிடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தங்கம் அப்படின்னாலே எட்டி பா அப்படியே கண்காட்சி மாதிரி பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இவ்வளோ விலை ஏறினாலும் கூட்ட கூட்டம் கூட்டமாக மக்கள் அலைக்கடல் வந்து தங்க நகை கடைகள் எல்லாத்தையும் அலமோதிட்டு தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேருந்து தான்ப்பா வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் எதனால வாங்குறாங்க அப்படிங்கிறது இதுல கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று. எதனால அப்படின்னு வந்தீங்கன்னா நாளுக்கு நாள் தங்கம் அப்படிங்கிற தங்கம் அப்படிங்கிறது ஒரு உலோகம் தான். ஆனா அந்த உலோகத்துக்கு இவ்வளவு மதிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தங்கங்கிற உலோகத்தோட மதிப்பு நாளுக்கு நாள் வந்து பங்கு சந்தையில ஏறிக்கிட்டே இருக்கு. அதனால தங்கத்தோட விலையும் கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தருணத்துல மக்கள் வந்து போட்டி போட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம்ல இவ்வளவு லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி டேஸ்லாம் வேணாம், ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் டூ லேக்ஸ் ஆனாலும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த பட்சத்துல இது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே, அதாவது நடுத்தரப்பட்ட மக்கள் இந்த கேட்டகரியை அவங்க திங்க் பண்றதே இல்லை. அதுக்கு மேல இருக்காங்களா ஒரு ஸ்டெப், அவங்க தான் அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மணியா வந்து கோல்டு வந்து பாக்குறாங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் வந்து எப்படி பாக்குறாங்க அப்படின்னா வாங்கணும் அப்படின்னா வச்சுட்டு அது மூலியமா வர காசை வச்சு செலவு பண்ணிக்கலாம், அதாவது ஒரு கடன் அடைச்சிடலாம், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இல்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கலாம், டேர்ம் ஃபீஸ் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடுத்தர மக்கள் எல்லாமே தங்கத்தை வாங்குறதுக்கான அதிகமான கவனம் ஏன் போகுது அப்படின்னா ஆத்திர அவசரத்துக்கு வச்சு எடுத்துக்கலாம்ல, அதுக்காக தான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் அதிகப்படியான மக்கள் வந்து தங்கத்துக்கு மேல ஈடுபாடுகள் அதிகமாகவே காமிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீனாவில் இந்த தங்க புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் ராஜிபாய் கதையோட இந்த இடத்துல மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத சொல்லிட்டேன் பாத்தீங்களா. அது வந்து படத்துல வந்து கடல் கடியில எல்லா பிஸ்கட்டையும் எடுத்துட்டு தங்க பிஸ்கட் எல்லாத்தையும் ராஜுபாய் வந்து உள்ள மூழ்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல கடலுக்கு அடியில தங்க படிமம் கனிம வளமே ஃபுல்லா கிடைச்சிருக்கு. சீனாவோட ரேட்டிங் வேற லெவல்ல போயிட்டு தான் இருக்கு. இந்தியாவோட ரேட்டிங் எப்பதான் வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான நியூஸ் நம்மளோட சேனலை ட்ரை பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டீஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அங்க அதுவும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லைங்க, முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடி கிலோ கடலுக்கு அடியில கனிம வளத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பாருங்களேன், கேட்கவே எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கிராம் ரேட் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஒரு பவுன் தங்கம் எடுக்கணும் அப்படின்னாலே ஒரு லட்சம் ரூபாய் எல்லாமே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட மதிப்பு வந்து அதிகப்படியா போயிட்டே இருக்கு. இந்த தருணத்துல கடலுக்கு அடியில தங்கமா ஆச்சரியப்படுற ஒன்றா இருக்குல்ல. இதோட ஃபுல்லா இந்த தொகுப்புல வந்து இப்ப நாம பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு திங் சிந்திச்சு செயல்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இல்லைங்க, ஒரு உண்மை அப்படின்னா கடலுக்கு அடியில் தங்கம். ஆமாங்க, எங்க அப்படின்னா சீனாவில் கனிம வளத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல நடுத்தர மக்கள்லாம் தங்கம் அப்படின்னாலே ஒரு எட்டா கனியாக தான் பார்க்குறாங்க. நம்மளால வாங்க முடியுமா, இல்லை அதில் சேகரிப்பு பண்ண முடியுமா, அதுக்காக பல இடத்துல லோன் அது இதுன்னு போட்டுட்டு இருக்காங்க. நடுத்தர மக்கள் தங்கத்தை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விலை ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த தருணத்துல தான் கடலுக்கு அடியில தங்க கனிம உலோகம், அதாவது அந்த இடத்துல கனிம வளம் வந்து அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிறத நிபுணர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லைங்க, முப்பத்தி ஒன்பது லட்சம் கிலோ தங்க கனிம வளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆல்ரெடி சீனா கிட்ட இருக்கு. இது கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா எத்தனாவது பிளேஸ் போகும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாரு, செகண்ட் பிளேஸ் யாரு அப்படிங்கிறதுல தங்கத்திலயுமே இருக்கு ரேட்டிங். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த தொகுப்பு இதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம், மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போல சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டீஸ் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.